தமிழ்நாட்டில் மக்காச்சோள சாகுபடியை ஊக்குவிப்பதற்கான சிறப்பு திட்டம் முப்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீட்டில் செயல்படுத்தப்படும் என்பது உள்ளிட்ட முப்பது புதிய அறிவிப்புகள் வேளாண் மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ளது. வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய அமைச்சர் MRK Panneerselvam விவசாயிகளுக்கான புதிய அறிவிப்புகளை வெளியிட்டார். அதன்படி உயர் தொழில்நுட்ப சாகுபடியை வேளாண் பெருமக்களிடம் ஊக்குவித்து உற்பத்தியை பெருக்கிட பத்து கோடியே பத்தொன்பது லட்சம் ரூபாய் மானியத்தில் பசுமை குடில், நிழல் வலை குடில்கள் அமைக்கப்படும் என்று தெரிவித்தார். மழையிலிருந்து வேளாண் விளைபொருட்களை பாதுகாத்திட ஐந்து ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் பத்து கோடி ரூபாய் செலவில் பாதுகாப்பு கூடங்கள் அமைக்கப்படும் என்றும், நாமக்கல் மாவட்ட விவசாயிகளின் நலனுக்காக மோக்கனூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் ஏற்படுத்திடவும் கட்டடம் கட்டவும் பத்து கோடி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
அஞ்சாவது, மிகச்சின்ன ரக நெற்பயிர் சாகுபடியை விவசாயிகளை ஊக்குவிக்கும் வகையில் ரெண்டாயிரம் மெட்ரிக் டன் மிகச் சன்ன ரக உயர் விளைச்சல் நெல் ரகங்களின் சான்று விதைகள் ஐம்பது சதவீத மானியத்தில் விவசாயிகளுக்கு வழங்கிட எட்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். கோடை காலத்தில் காய் காய்கறிகள் விலையினை கட்டுக்குள் வைக்கும் விதமாக சென்னை மாநகருக்கு காய்கறி அளிக்கக்கூடிய மாவட்டங்களில் நிழல் வலை குடில் அமைத்து காய்கறிகள் சாகுபடியினை ஊக்குவித்து காய்கறிகளின் வ வரத்தினை அதிகரிக்கும் வகையில் நான்கு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். டெல்டா மாவட்டங்களில் வறட்சி காலங்களில் பாசன நீரினை பூர்த்தி செய்யும் வகையாக தேர்ந்தெடுக்கப்பட்ட குளங்களை தூர்வாரி செயல்படுத்தப்படும். அதிக காய்கனி வரத்தும் செயல்பட்டு வரும் இரு இருபது உழவர் சந்தைகளில் அவற்றின் செயல்பாடுகளை மேலும் அதிகரிக்கும் விதமாக அவற்றின் கட்டமைப்பு வசதிகள் மூன்று கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தப்படும்.
சத்தியமங்கலம் செவ்வாழை, கொல்லிமலை மிளகு, மீனம்பூர் சீரக சம்பா உள்ளிட்ட பத்து பொருட்களுக்கு முப்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புவிசார் குறியீடு பெற நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். மேலும் கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் நடப்பாண்டில் இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தி இரண்டு கிராம ஊராட்சிகளில் நூற்று எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும் என்றும் கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.